தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 12/6/2025 இன்று குவைத்தில் வந்த ஒரு முக்கிய செய்திகளை பார்க்கலாம். இது முக்கிய செய்தின்றதும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியாக இருக்கும். இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கவலை அளிக்கிற விதமாகவும் இருக்கும். அப்படி என்ன செய்தி அப்படின்ட்டு பார்க்கலாம். இனி முதல் குவைத்தை விட்டு வெளியேறுவது அவ்வளோ எளிதல்ல. புதிய உத்தரவு ஜூலை 1, 2025 முதல் நடைமுறையில் வருகின்றன. குவைத்தில் வேலை சம்பந்தமாக தங்கியுள்ள வெளிநாட்டினர்கள் நாட்டை விட்டு வெளியேறும் அனுமதி எக்ஸிட் பர்மிட் கட்டாயமாக்கப்பட்டது. புதிய சட்டம் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகின்ற என்ற செய்தியும் தற்போது வெளியாகியுள்ளது. தனியார் துறையிலும் பணிபுரியும் வெளிநாட்டு தொழிலாளர்கள் வெளிநாடுகளுக்கு குவைத்தை விட்டு செல்வதற்கு முன்பு தங்கள் பதிவு செய்யப்பட்ட முதலாளியிடமிருந்து, அதாவது ஸ்பான்சர்களிடமிருந்து அதிகாரப்பூர்வமான பயண அங்கீகாரத்தை வெளியேறும் அனுமதி எக்ஸிட் பர்மிட் பெற வேண்டும் என்று குவைத்தில் தினசரி செய்தித்தாள் பல தற்போது இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. அடுத்த மாதம் ஜூலை 1, 2025 முதல் நடைமுறைக்கு வரும் இந்த புதிய நடவடிக்கை நாட்டின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்தும் அதே வேளையில் தொழிலாளர்கள் மற்றும் முதலாளிகளின் உரிமைகளை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று வெளியிட்டுள்ள செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் உள்ள அரசு துறை ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்கும் போது எக்ஸிட் அனுமதி வழங்கப்படும் என்பதால் அவர்களுக்கு இது பிரச்சனை இல்லை, ஏற்கனவே நடைமுறையில் உள்ளது. நாட்டின் முதல் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான ஷேக் பாகத் ஹால் யூசப் வெளியிட்ட அமைச்சரவை சுற்றறிக்கை மூலம் இந்த முடிவு அதிகாரபூர்வமாக நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அனைத்து வெளிநாட்டு தொழிலாளர்களும் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு வெளியேறும் அனுமதியை பெற வேண்டும் என்று உத்தரவு கூறுகிறது. இந்த ஒழுங்குமுறை செயல்படுத்தும் வெளியேறும் எக்ஸிட் பர்மிட் தொழிலாளர்களின் தனிப்பட்ட தகவல்களும் பயண தேதியும் இருக்க வேண்டும். இதன் துல்லியத்தை ஒழுங்குபடுத்தவும் பராமரிக்கவும் பயண அனுமதியை ஒரு நியாயமாக்கப்பட்ட இணையதளம் மூலம் மின்னணு முறையில் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதற்கு மனிதவளத்திற்கான பொது ஆணையம் உறுதிப்படுத்தியுள்ளது. தொழிலாளர்கள் பயணம் சட்டப்பூர்வமாக மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்ய சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரும் பாதுகாப்பு, சரியான அறிவிப்பு இல்லாமல் தொழிலாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறும் சம்பவங்களை குறைப்பதும் புதிய அமைப்பின் நோக்கமாகும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். ஜூலை 1, 2025 முதல் இந்த கட்டுப்பாடுகள் அமலுக்கு வருவதால் முதலாளிகள் மற்றும் வெளிநாட்டு தொழிலாளர்கள் சட்டத்தை கண்டிப்பாக பின்பற்றுமாறு அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். சவுதியில் ஏற்கனவே இந்த விதிமுறை நடைமுறையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. எனவே பாஸ்போர்ட் கைவசம் உண்டு என்று எண்ணி யாரும் குவைத்தை விட்டு எக்ஸிட் அனுமதி இல்லாமல் அவ்வளவு எளிதாக வங்கி கடன், செல்போன் உள்ளிட்ட எலக்ட்ரிக்கல் பொருட்களை தவணை முறையில் எடுத்துக்கிட்டு கட்டாமல் அல்வா கொடுக்கும் செயலை இனி முதல் செய்ய முடியாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதோட உங்களோட கருத்துக்களை பற்றி கீழே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிய வைங்க. மற்றும் வேறு ஒரு முக்கிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.